இப்படிப்பட்ட விஷயத்த நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய திமிங்கலத்தோட வாயுக்குள்ளே ஒரு மனுஷன் உள்ளே போகிறாப்புல. உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே பயங்கரமான கெமிக்கல், செரிக்கிற கெமிக்கல்லாம் இருக்குல்ல, அதை எல்லாத்தோடும் எதிர்த்து சண்டை போட்டு கிட்டத்தட்ட 15 மணி நேரத்துலேருந்து 30 மணி நேரம் அதோட வயத்துக்குள்ளே இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் வெளில வராப்புல ஃபுல்லாக உடம்பெல்லாம் வெள்ளையாக இருக்குது, முடி கூட இல்லைங்க, அந்த அளவுக்கு வந்து இருக்கிறாப்புல. இதெல்லாம் என்னடா கதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினலாக 130 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்லப்படுதுங்க. அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் நம்புறதா வேணாமாடா அப்படின்னு. நான் இருந்தாலும் என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். ஜேம்ஸ் பார்லே அப்படிங்கிற 21 வயசு பையனுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆசை இருக்குது, நம்ம வந்து இந்த திமிங்கலம்லாம் பிடிக்கணும்ப்பா அப்படின்னு. அதனால அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த திமிங்கலம் பிடிக்கிற ஆளுங்க குரூப்பெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த ஆளுங்களோட போய் வந்து சேர்ந்துக்கிறான். எனக்கும் வந்து பயிற்சி கொடுங்க அப்படின்னு. அப்படி அவன் சேர்ந்த கப்பல் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா the Star of the East அப்படின்னு சொல்லப்படுற கப்பல். இது வந்து ஒரு பிரிட்டிஷ் கப்பலுங்க. அங்கே வந்து அந்த கப்பலில் திமிங்கலம் பிடிக்கிறதா அந்த கும்பலோட வேலையே. இவங்க வந்து கப்பல் உள்ள ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு கடலுக்குள்ளே போயிட வேண்டியது. அங்கே போய் திமிங்கலம் பார்க்குறாங்களா, அதை வேட்டையாடிட்டு வந்துட வேண்டியது. இதுதான் அவங்களோட வேலையே. அந்த கப்பலில் சேர்ந்துட்டு இவனும் வந்து மீன் எல்லாம் பிடிக்க வந்து கற்றுக்கிட்டே இருக்கான். நாட்கள் போகுது. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, தென் அமெரிக்காவிலேருந்து கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் தொலைவில் பாக்லாந்து அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தீவு இருக்குதுங்க. அதுலேருந்து குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளே இந்த கப்பல் நிற்கிது. அந்த கப்பலில் நிறையா பேர் இருக்காங்க. அந்த கப்பல் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, திமிங்கலத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, எந்த இடத்துலையும் திமிங்கலத்தையே காணோம். அவங்களும் கப்பலை ஓட்டிட்டு ஓட்டிட்டு போகிறாங்க, எங்கே பார்த்தாலும் திமிங்கலத்தையே காணோம். என்னடா அது ஒரு திமிங்கலமும் கண்ணில் அம்பு இல்லை அப்படின்ட்டு ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டரை தாண்டி வந்து ஒரு திமிங்கலம் இருக்குது அப்படின்னு அவங்க கண்ணுக்கு தெரியுது. இப்படி தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 2 டீமாக பிரிஞ்சு 2 போட்டை வந்து கீழே இறக்குறாங்க. அப்படி இறக்குறாங்களா, 2 போட்டும் வந்து திருப்பு போட்டுக்கிட்டு தான் போகணும். அப்படி திருப்பு போட்டுக்கிட்டு அந்த திமிங்கலத்தை நோக்கி வந்து போயிட்டுருக்காங்க. மொதல் போட்டு வேகமாக போயிட்டுருக்கு. அந்த போட்டில் இந்த ஜேம்ஸ் பார்லி வந்து இருக்கிறாப்புல. அந்த போட்டு வேகமாக திருப்பு போட்டு போயிட்டுருக்காங்க. பின்னாடி வர போட்டு வந்து ஸ்லோவாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. மொதல் போட்டு போய் ரொம்ப கிட்டக்க போயிடுறாங்க திமிங்கலத்துக்கிட்ட. அந்த ஈட்டி மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுருப்பாங்களே திமிங்கலத்தை அட்டாக் பண்ணுறதுக்கு, அதை திமிங்கலத்து மேலே வீசுகிறாங்க. அது திமிங்கலத்து மேலே பட்டுது. அது பட்டோன்னே என்னடா அது நம்ம மேலே பட்டுட்டு அப்படின்னு அது விருட்டுன்னு இழுத்துக்கிட்டு போகுது. இந்த போட்டு இருக்குதுல்ல, அதுவும் சேர்ந்து போகுது. அந்த மொதல் போட்டில் உள்ளவங்க எல்லாரும் அலறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த ரோப்பெல்லாம் வந்து கட் ஆகிடுது. கடைசியாக வந்து சுதாரிச்சிடுறாங்க, அந்த அடிப்பட்ட திமிங்கலம் நம்மளை வந்து அட்டாக் பண்ணிடுவோம் அப்படின்னு. அதனால வேக வேக வேகமாக துடுப்பு போட்டுட்டு கப்பலுக்கு போகிறதுக்காக போகிறாங்க. ஆனால் என்ன ஆனிச்சு தெரியுமா, அந்த அடிப்பட்ட திமிங்கலம் தண்ணிக்குள்ளேயே வந்துக்கிட்டு இருக்குது. வந்து மொத போட்ட ஒரே பரட்டு சுக்குநூறாக ஆக்கிவிட்டு அதுலேருந்த எல்லாரும் கீழே உழுவுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா அந்த திமிங்கலத்தை ஆளை காணோம், எங்கே போணுச்சு அப்படின்னு தெரியல. பின்னாடியே வந்துச்சுல்ல அந்த ரெண்டாவது போட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பார்த்துட்டு இங்கே இத்தனை பேர் மொதல் போட்டில் இருந்த எல்லா ஆளையும் ரெண்டாவது போட்டில் மாற்றிட்டு கப்பலுக்கு போகிறாங்க. ஆனால் பார்த்தா ஒரே ஒரு ஆள் மட்டும் மிஸ் ஆகிட்டாப்புல. அதுதான் அந்த ஜேம்ஸ் பேர்லி, 21 வயசு பையன், காணும். ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு உடனே ரிட்டன் வந்து அந்த இடத்துல பார்க்குறாங்க. அந்த பையனை காணும். சுற்றி முற்றி எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க, ஆளே காணும். சரி ஓகே, இனிமேல் என்ன தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த பையனும் கிடைக்க போகிறது கிடையாது, கண்டிப்பாக தண்ணி உள்ள எங்கேயாவது மூழ்கியிருப்பான் அப்படின்ட்டு அந்த கப்பல் வந்து திரும்பி போய் அந்த போட்டு வந்து திரும்பி போயிடுது. அங்கே கப்பலில் போய் கேப்டன்ட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. கேப்டன் சொல்கிறாப்புல, சரி ஓகே நம்ம வெயிட் பண்ணுவோம், இன்றைக்கி அந்த திமிங்கலம் வரல, அதை நம்ம அடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு வந்து அந்த கேப்டன் சொல்கிறாப்புல. அந்த பையனை பற்றி கேப்டன் வந்து பெருசாக நினைக்கல, விட்டுறாப்புல. என்ன திமிங்கலத்தை அடிக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தங்க 2 பேர் சாவாங்க அப்படின்னு அவருக்கும் தெரிஞ்சிருந்திருக்கு. அதனால் அவர் பெருசாக கண்டுக்கவே இல்லை. நேரங்கள் போய்கிட்டே இருக்குது, பொழுதும் போயிடுது, நைட்டும் ஆகிடுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த திமிங்கலம் கண்ணில் அம்பிடுது. அந்த திமிங்கலத்தை அடிக்கிறதுக்கு அட்டாக் பண்ணுறாங்க. கடைசியாக அந்த திமிங்கலத்தை கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு உடனே என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அந்த தோலை எல்லாம் உரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்டா தோலை உரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெப்பம் போகாமல் அந்த திமிங்கலத்தோட கறி வந்து அழுகி போயிடும் அப்படிங்கிறதுனால அதை வந்து தோலை உரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தோலை உரிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஏதோ உள்ளே ஏதோ பெரிய மீன் இருக்குது போல் அப்படின்னு தெரிய வருது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளே ஒரு மூமெண்ட் இருக்குது, வயத்தை யாரோ குத்துற மாதிரி அது மாதிரி அந்த மூமெண்ட் இருக்குது. மீன் தாண்டா பொழக்குது, உள்ளே ஒரு மிகப்பெரிய மீன் இருக்குடா அப்படின்ட்டு வேக வேகமாக அந்த வயிற்று பகுதியை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வெட்டிட்டு உள்ளே பார்த்தா வெள்ளையாக ஒரு மனுஷன் இருக்காப்புல. என்னடா இவன் வெள்ளையாக இருக்கான், யாரா அது அப்படின்னு பார்த்தா அதுதான் ஜேம்ஸ் பேர்லி. என்னடா நம்ம கடலுக்குள்ளதுன்னா அவன் என்ன திமிங்கலத்தோட வயத்துலேருந்து வரான் அப்படின்ட்டு உடனே பிடிச்சிட்டு அங்கே அந்த பெரிய கப்பல், அதனால வந்து டாக்டரும் இருக்காங்க. பல கிலோமீட்டர் 100-200 கிலோமீட்டர் கடலுக்குள்ளே போகுதுல அந்த கப்பல். அதனால எப்போவுமே அந்த கப்பலில் ஒரு டாக்டர் இருப்பாங்க. அந்த டாக்டர் வந்து பார்க்குறாப்புல, பார்த்துட்டு சொல்கிறாப்புல, இது இறப்பையிலேருந்து வந்த நொதினால் வந்து இப்படி தோலெல்லாம் வெள்ளையாக போயிட்டு உடனே கடலுக்குள்ளே நனைச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் தண்ணியில் வந்து உடனே அந்த ஜேம்ஸ் பேர்லி அலசி பார்க்குறாங்க. அந்த ஆள் வந்து அன்கான்சியஸாக இருக்காப்புல, ஏதோ பேசிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு தெரியுது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும்ல, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்கு அப்பெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாரம் ஆகுது, 2 வாரம் ஆகுது, 3 வாரத்துக்கு மேலேங்க. அப்போ தான் இந்த பையன் கான்சியஸுக்கு வராப்புல. வந்துட்டு இது மாதிரி பேசுகிறாப்புல, இது மாதிரி என்ன நடந்தது தெரியுமா, அந்த போட்டு உளுந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒன்று என்னை வந்து முழுங்கின மாதிரி இருந்தது. நான் அந்த திமிங்கலத்தோட வாய்க்குள்ளே போயிட்டேன். உள்ளே போனால் ஒரே கும்முருட்டாக இருக்குது. அங்கே மீனெல்லாம் இறந்து கிடக்குது சுற்றி. அதை தாண்டி நிறையா மீன்கள் வந்து என் காலுக்குள்ளேயும் கையுக்குள்ளேயும் சுற்றிக்கிட்டு இருக்கு உயிரோட. உள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு பெருசாக தெரில. ஆனால் ஒரே வெப்பமாக தாக்க ஆரம்பிச்சிது. பயங்கர வெப்பமாக இருந்தது. தலையிலேருந்து ஆரம்பித்து எல்லா இடமும் வந்து ஹீட்டு தாங்க முடியலை. கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சுது. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தேன். நேரங்கள் போக போக அதை என்னால் தாங்க முடியல, கடைசி நேரத்தில் நான் அன்கான்சியஸாக மாறிட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாப்புல. இந்த சம்பவத்துலேருந்து வெளில வந்துடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து கண்ணு தெரியாமல் போகுதுங்க. அடுத்த 18 வருஷம் வந்து அவர் உயிரோடு இருக்கார். அதுக்கப்புறம் இறந்து போகிறாரு. இது வந்து நியூயார்க் வேர்ல்டில் வந்து இது ஆர்டிக்கலாக வந்து வெளில வருது. தொடர்ந்து 3 வாரம் வருதா இந்த சம்பவம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசு பொருளாக வந்து மாற ஆரம்பிக்குது. இதை பல பேர் கேட்குறாங்க, என்னங்க அப்படி நடந்துட்டா அப்படின்னு. இப்படி பல பேர் கேட்டோன்னே இது வந்து வாய் வார்த்தையே எத்தனை பேருக்கு வந்து போய் சேர்ந்துருக்கும். அதனால வந்து இது உண்மையா பொய்யான்னு வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு பல பேர் கிளம்புறாங்க. அப்படி வந்து ஒருத்தர் கிளம்புனவர், இதெல்லாம் உண்மையே இல்லைங்க, இதெல்லாம் பொய், எவனாவது ஒருத்தர் திமிங்கலத்தோட உள்ளே போயிட்டு வெளில வருவானா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அந்த ஆள் வந்து 2 விஷயத்த சொல்கிறாப்புல. ஒன்று என்னென்னா, திமிங்கலத்துக்குள்ளே உள்ளே போனதுக்கப்புறம் மூச்சு வர்றதே சிரமம். அதுவும் ஒரு 15 மணி நேரத்துலேருந்து 36 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக உள்ளே மூச்சு விட்டுருக்கவே முடியாது. இது கண்டிப்பாக ஃபேக்கான நியூஸ் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாப்புல. ரெண்டாவது விஷயம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஸ்டார் ஆஃப் the east அப்படிங்கிற ஒரு கப்பல் இருக்குல்ல, அது வந்து திமிங்கலத்தை வேட்டையாடுற கப்பலே கிடையாதான். ஆனால் அப்படி ஒரு கப்பல் வந்து இருந்துச்சு, அது திமிங்கலத்தை வந்து வேட்டையாடுற கப்பல் கிடையாது. அதை தாண்டி அந்த கப்பலோட கேப்டன் இருக்காங்கல்ல, அவங்க ஒய்ஃப் ஒரு லெட்டர் எழுதியிருந்திருக்காங்க. அதில் என்ன எழுதியிருந்திருக்காங்கன்னா, இத்தனை வருஷ காலமாக நான் என் ஹஸ்பண்டோட இருக்கேன், அந்த கப்பலில் தான் இவ்வளோ வருஷம் நான் வந்து வாழ்ந்துருந்துருக்கேன், ஆனால் இப்படிப்பட்ட சம்பவம் அதில் நடக்கவே இல்லை, ஒருத்தர் கூட அதில் காணாமல் போனது கிடையாது அப்படின்னு அந்த ஒய்ஃபு இந்த ஆராய்ச்சியாளர்கள் லெட்டர் அனுப்பினதாக வந்து அவர் சொல்கிறாரு. இப்படி 2 விஷயத்த சொல்கிறாரு. இதனால இதை ஃபேக்குன்னு அடித்து அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் இவர் ஃபேக்குன்னு சொன்னாலும் அந்த சம்பவம் ஒரு நூற்றாண்டு ஃபுல்லாக எல்லாருக்கும் பரவ ஆரம்பிக்குது. உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியுது, ஓ திமிங்கலத்தில் உள்ளே போயிட்டு ஒருத்தர் வெளில வந்துட்டாரா அப்படின்னு. அந்த ஜேம்ஸ் பேர்லி உயிரோட அந்த காலகட்டத்திலே சொல்லியிருந்திருக்காப்புல, நான் உள்ளே போயிட்டு வெளில வந்தால் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு. நான் இதை வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா? உங்களுக்கு வந்து மனசில் என்னங்க தோணுது? இதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு தோணுதா, இல்லை உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு தோணுதா? ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு இது நடந்துச்சு அப்படின்னா இது உண்மை பொய்ன்னு ஒன்றே சொல்லிடுவாங்க. ஒரு 130 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை எப்படிங்க சொல்ல முடியும்? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.